பெரிய கருப்பனவர் பிறந்த தினத்தை முன்னிட்டு முப்பெரும் விழாவாக சிவகங்கை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மானாகுடி மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி கானாருணா செந்தில்குமார் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மானாகுடி சுப்பிரமணி கோனார் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. Managudi R Karunanidhi T N E P C I T சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. கோவானூர் மாசான கோனார் சார் நினைவாக ராவணன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. வில்லங்கம் மறைமாட்டினுடைய உரிமையாளர் கோவன் கண்ணன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. தேவடிப்பட்டி கிடாரி பிரதர்ஸ் காசினி மற்றும் யுவனிகா சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று. பிள்ளத்தி பாலா லட்சுமணன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நாலுகோட்டை சரவணகுமார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கணம் இல்லாதவர்க்கு எக்கணம் எக்கணமும் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்தாடு. வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தேட வருவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா? மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் காளை வாடிவாசல் கொண்டாங்க. சக்கந்தி கண்ணன் பயமரியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்த.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி கருப்பையா கோனார் கிருஷ்ண கோனார் சார்பாக சிங்கப்பூர்
லாஸ்ட் Last for four மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
ரூபாய் ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருப்பையா கோனார் கிருஷ்ண கோனார் சார்பாக சிங்கப்பூர் இந்திரன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மதுரை மாநகர் வெள்ளலூர் நாடு நாயத்தான் பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் இப்ப வீரர் ஆரவாரம் பண்ணக்கூடாது. டீம் கேப்டன் நீங்க வாங்க, டீம் கேப்டன் நீங்க வாங்க.
ஆனா வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாதுன்னு, வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
நடந்து முடிந்த சுற்றில் சிவ
அண்ணே பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.